ஜனங்க திசை திருப்பப்படுகிறாங்க. சில திருமணங்கள் வாழ்க்கையில் என்னென்னலாம் செய்கிறது என்பதை குறித்து ரத்தின சுருக்கமாய் நாம் பார்க்க போகிறோம். இங்கே இயேசு இருக்கிறார், அவர் சீடர்கள் இருக்கிறாங்க, மரியாளாகிய தாய் இருக்கிறார். அப்பொழுது இயேசுவுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்ற அர்த்தம். இந்த கானா ஒரு திருமணத்தில் இயேசு அந்த இடத்துல மகிமைப்படுகிறார். அதான் 2 கொரிந்தியரில் நம்ம என்ன வாசிக்கிறோம்? 14வது அதிகாரத்தில் 2 கொரிந்தியர் 6:14 15வது வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த இடத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு பாருங்கள். மன்னிக்கும், 16வது வசனம் என்ன சொல்லுகிறது? அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்களின் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடியே நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீங்க. என்ன அவர்களை விட்டு பிரிந்து சென்று நீங்கள் 17வது வசனம் சொல்லுகிறது, அசுத்தமானதை தொடாதிருங்க என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமுள்ள கர்த்தர் சொல்லுகிறார். 14ஓடு மட்டும் முடியவில்லை, 15, 16, 17, 18 வர தேவனுடைய புத்திர சேஷ்ட புத்திர பாகம் மட்டுமல்ல, புத்திர சுவிகாரம் நமக்கு என்ன செய்யப்படுகிறது? திருஷ்டாந்தப்படுத்தப்படுகிறது. அப்பொழுது தான் கர்த்தர் உங்களுக்கு தேவனாய் இருப்பார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறேன். முதல்ல என்னிடத்தில் வருகிறவனை நான் புறமே தள்ளுவதில்லை என்று சொல்லி கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுகிறார். முதல் ஏற்றுக்கொள்ளுதல். அடுத்ததான ஏற்றுக்கொள்ளுதல் என்னவென்றால் திருமண வைபவங்கள். உங்களுக்கு திருமணம் ஆனாலும் சரி, உங்கள் பிள்ளைகளுக்கு ஆனாலும் சரி, ஒரு குடும்பம் திருமணத்தில் எப்படி இணைகிறது? ஒரு மகனோ மகளுக்கு மட்டும் அது வைபவம் அல்ல, பெற்றோர்களும் அதில் உடன்பட வேண்டும். அதோடு கூட குடும்பங்கள் இணைக்கப்படுகிறது. இன்னும் ஒரு புது குடும்பம் உள்ளே வருகிறது. அப்பொழுது நீங்கள் இதற்கெல்லாம் செவி சாய்த்து பிள்ளைகள் இஷ்டத்துக்கு போய் நீங்கள் கடனுக்கென்று நிற்பீர்கள் என்றால், கடமைக்கென்று நிற்பீர்கள் என்றால், அதற்கு ஒரு கள்ள ஞானஸ்தானம் கொடுத்து கிறிஸ்துவ பேரை வைத்து அதை செய்வதற்கு ஆயிரம் ஆலயங்கள் இருக்கிறது. ஆனால் தேவன் உலாவ மாட்டார். தேவன் இருக்கணும் உங்க திருமணத்தில், உங்க வீட்டு திருமணத்தில் தேவன் இருக்கணும். உங்கள் இஷ்டப்படி காரியத்தை நீங்க பார்த்து கொண்டு வந்து வார்த்தைக்கு எதிரிட்டு போகிற பொழுது புதிய ஏற்பாட்டில் இது கிருபையின் காலத்தில் சொல்லப்படுகிறது. நான் உங்களோடு உலாவுவேன், நீங்கள் என் ஆலயமாக இருப்பீங்க. நீங்கள் ஆகியால் என்ன சொல்லப்படுகிறது? நீ ஆலயமாக இருக்கணும்னா நீங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையில காணப்பட வேண்டும். எப்படி இயேசு அந்த இடத்துல வந்தார் என்பதற்காக நான் சொல்லுகிறேன். எத்தனையோ பேர் அப்பொழுது இயேசுவால பிரபலமா இல்லை, யூதர் என்ற அறிமுகத்திலே அல்லது யோசேப்பு மரியாளுடைய அறிமுகத்தில் இது காணப்பட்டிருக்கலாம். அவர் ஒரு ரட்சகராக அழைக்கவில்லை, உறவின் முறையாக இனத்தானாய் கூட அந்த மனுஷன் அழைத்திருக்கலாம். ஆனால் இயேசு பரிசுத்தாவினால் நிறைக்கப்பட்ட உடனே, சீடர்களெல்லாம் தேர்ந்தெடுத்த உடனே அவர் ஊழியத்தில் பிரகாசிக்க ஆரம்பித்து விட்டார். என்ன இது முதலாவது அற்புதம். ஆனால் ஊழியம் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டு விட்டது.